பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது எல்லோருக்கும் தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள். இன்று எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற நரகாசுரன், அதாவது எங்களை வாழ விடாமல் நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுற கடவுளாகிய ஸ்ரீமன் நாராயணனை, எங்களுக்குள்ள இருக்கிற நரகாசுரனை எல்லாமாக்கி உலகத்தில் வாழும் வரை ஒளிமயமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு சினிமா பாட்டு இருக்கு. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சவுந்தரராஜன் பாடல் மாதிரி எங்களுக்கு ஒளிமயமான ஒரு காலம். இதுவரை பாருங்க, நாங்கள் புரட்டாதி மாதம் மழை பெய்யும். இப்போ இன்றைக்கு புரட்டாசி தமிழுக்கு 3ஆம் தேதி, இப்படித்தானே, 20ஆம் தேதி ஆங்கிலது. இன்றைக்கு தீபத் திருநாளில் இன்றைக்கிலிருந்து நாங்கள் பாருங்கள், விவசாயிகள் எல்லாம் எங்களை நரகாசுரன் எங்களுக்கு பாருங்கள், இந்த எங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்கக்கூடிய விவசாயத்தை செய்ய விடாமல் மழை பெய்யலை. அந்த மழையிலிருந்து நரகாசுரன் எங்களுக்கு என்ன மழை விடாமல் பிடிச்சிருக்கிற மாதிரி இன்றையிலிருந்து எங்களுக்கு ஒரு வெளிச்சமான மழை பெய்து விவசாயிகள் எல்லாம் மிக விதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாருங்க, சேத்துல கால் வச்சா தான் நாங்கள் சோத்துல கையை வைக்கலாம். அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தெரிஞ்சும் தெரியாமல் செய்த அந்த பாவ வினை எங்களை நரகத்துக்கு கொண்டு வர அளவுக்கு இந்த உலகத்தில் ஒரு மாற்றத்தை, இயற்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும் போது நாங்கள் பாருங்க, ஒரு மூலையிலிருந்து மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சாஸ்வதம் இந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் சொல்லும் போது எங்களுக்குள்ள இருக்க நரகாசுரர் எப்படி எங்களுக்கு அழிக்கப்படுறாரோ அதே மாதிரி இன்றைக்கு பாருங்க, நரகாசுரனை வதம் பண்ணி சத்தியபாமாவை கொண்டு வதம் பண்ணி உலகத்துக்கு ஒரு தீப திருநாள் தீபாவளி ஒரு ஒளிமயமான காலம் கொண்டு வரத்துக்காக அந்த நரகாசுரனுக்கே ஒரு பாருங்க ஒரு பெரிய ஒரு விமோசனம் கொடுத்த நாள். அதாவது சொன்னால் இன்று தீபாவளி நாளில் அவர் கிருஷ்ண பரமாத்மாட்ட ஒரு வரம் கேட்டார்.
இந்த நாளை நான் இந்த உலகத்துக்கு பாருங்க தெரிந்தும் தெரியாமல் கேடு செய்த இந்த நன்னாளில் நீங்கள் என்னை சங்காரம் பண்ணி என்னுடைய சுயத்தன்மையாகிய பாருங்க ஒளிமயமான நீங்கள் யாரு நான் யாரு அப்படின்னு தெரிந்தும் தெரியாமல் நான் செய்த அந்த நரகத்தன்மையிலிருந்து என்னை விடுதலையாக்கி ஒளிமயமான முக்தி கொடுத்த இந்த நன்னாளை உலகத்தில் எல்லோரும் சேர்ந்து தீபத் திருநாளாக கொண்டாடணும். அப்படி உங்களை நினைக்கும் போது, என்னுடைய அம்மாவாகிய சத்தியபாமாய் நினைக்கும் போது, நான் அவருடைய மகன் பூமாதேவி, சத்தியபாமா பூமாதேவியாக இருக்கும்போது அவருடைய மகனாகிய நரகாசுரனையும் நினைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் பாருங்க, எங்களுக்குள்ள பாருங்க தெரிந்து தெரியாமல் சைத்தாம்பூரன்னு சொல்லுவாங்க ஆவிகள். அப்படித்தான் நரகாசுரன் ஒரு காலத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணார். அப்போ சிவபெருமானை நோக்கி அப்படி தவம் பண்ணும்போது சிவபெருமான் கருணை உள்ளம் படைத்தவர். நீங்கள் ஒரு பில்விலை எடுத்து அவருக்கு அர்ச்சனை பண்ணி கருணையால் அன்பால் நீங்கள் பாருங்க ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்க பிரார்த்தனை பண்ணும்போதும் நிச்சயம் பாருங்க உங்களுக்குள்ள வந்து அவர் இறங்குவார், அதை காட்டுவார். நீங்கள் எல்லாம் சிவராத்திரியில் பார்த்துக்கலாம் பாருங்கள். திருவண்ணாமலையில் இருக்கிற பாருங்க அங்கே காட்சி கொடுக்காம நாங்கள் கூப்பிடும் போது பாருங்க எங்களோட பாலமுனை ஆத்ம ஞான கூடத்தில் இறங்கி எங்களை பாருங்க எங்களை மறந்து நாங்கள் இருந்தும் தெரிந்தும் தெரியாமல் நினைவாரிக்கும் போது எங்களையே தெரியாமல் இருந்த பாருங்க நாங்கள் வாழ்ந்த அந்த தன்மை எல்லாத்தையும் மறந்து நாங்கள் ஏங்கி எழும்பி நாங்கள் அழுறோம் அப்படின்னு சொன்னால், அந்த கருணை உள்ளம் படைத்த அந்த சிவபெருமானை நோக்கி நாங்கள் தவம் பண்ணும்போது அவருடைய அருள் எங்களுக்கு படும்போது எங்களுடைய கர்மாக்கள் கரைக்கப்படும், பாவங்கள் கரைக்கப்பட்டு ஒளிமயமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அந்த நன்னாள் என்று இதில் ஒரு கதை. அவர் தவம் பண்ணாராம் நரகாசுரன். அப்படி தவம் பண்ணும்போது எனக்கு யாராலையும் எனக்கு மரணம் வர போகிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவர் சொன்னார், அந்த சரீரம் எடுத்தால் மரணம் வரும், ஆனால் நிச்சயம் மரணம் வரும் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாத்தையும் இன்னாளால் வரும் மரணம் வரக்கூடாது என்னன்னு சொல்லி அவங்களோட தாயை மட்டும் மறந்து போயிட்டார். ஏன்னா தாய் ஒரு பிள்ளைய மரணிக்க வைக்க மாட்டான். அப்படி மறந்து எல்லாம் கேட்டோடனே அப்போ சிவபெருமான் சரி நீ இன்னாக்களோட நீ மரணிக்க மாட்டா அப்படின்னு சொல்லி அவருக்கு வரம் கொடுத்தாரு. அப்படி வரம் கொடுக்கும்போது அவர் அப்படியே பாருங்க சிவபெருமானிட்ட இந்த அருளை பெற்று, இப்போ நம்ம எல்லாம் பாருங்க இங்கே வந்து பூவாய்வோம் பாருங்க, மாலையெல்லாம் போடுவோம், சிவெல்லாம் செய்வோம். பிறகு சைத்தான் பூந்து பாருங்க கடவுளுக்கே பாருங்க நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு கடவுளுக்கு பாரு சைத்தான் பூந்து சொல்கிற மாதிரி அந்த நரகாசுரன் பாருங்க சிவபெருமான் அருள் கொடுத்தாரு. ஆனால் சிவபெருமானை மறந்து பாருங்க அவருடைய அசுரத்தன்மை வந்து வந்து பாவம் உலகத்தில் பாவம் செய்யணும் செய்தான். இப்போ நம்மெல்லாம் பாருங்க எங்களை படைத்தவர் கடவுள். நாங்கள் சின்ன பிள்ளையில வரும்போது கடவுள் தெய்வீக தன்மையாக இருக்கிறோம். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு சொல்லி அந்த தெய்வீக தன்மையாக இருக்கும்போது எங்களை எல்லாரும் விரும்புகிறார்கள். நாங்கள் கதைக்காமலே பாருங்க எங்களுக்கு எல்லா பொருள் பணம் சகல எல்லாம் கொடுத்து எங்களை பத்திரமாக பாருங்க பார்க்குறாங்க. எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அப்போ அறிவு இல்லை. ஆனால் விடிய விடிய அந்த தாய் பாருங்க எங்களை பாதுகாத்து கொள்றாங்க. அந்த தெய்வீக தன்மையாக இருக்கும்போது எங்களுக்கு எந்த அசுரத்தன்மையும் வராமல் எங்களை பாருங்க அந்த தாய் காப்பாற்றுற மாதிரி, அசுரத்தன்மை வந்து தாக்காமல் அந்த தாய் ஆகிய கடவுள் காப்பாற்றுற மாதிரி அந்த தெய்வீக தன்மை நம்மளுக்குள்ள வரும்போது பாருங்க, அந்த தெய்வீக தன்மை எங்களுக்குள்ள வரும்போது இந்த தெய்வீக தன்மை பாதிக்காமல் வெளியிலிருந்து எந்த பாருங்க சைத்தான் அப்படின்னு சொல்வார்கள். என்னன்னா ஆவிகள் கூறாமல் எங்களை பார்த்து கொள்வார்கள். யாரு? கடவுள் தன்மையை மறக்காமல் இருந்தான். இப்போ நாங்கள் இந்த தெய்வீக தன்மையில் குழந்தை தன்மையில் தெய்வீக தன்மையிலிருந்து அந்த கடவுள் தன்மை தெய்வீக தன்மையை மறந்து உலகத்து பக்கம் போகக்குள்ள பாருங்க கடவுள் எங்களை கைவிட்டுறாரு. எங்களை பாருங்க என்ன நரகாசுரன் பாரப்படுத்துறாரு. அப்போ நாங்கள் பாருங்க எங்களை அவர் கைப்பொம்மையாக கொண்டு வந்து எங்களுடைய பாருங்க ஆசை பற்று அளவுக்கு அதிகமாக எல்லாம் கொண்டு வந்து எங்களை பாவம் செய்ய வைத்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே பாருங்க நாங்கள் படித்து பாஸ் பண்ணி கேம்பஸுக்கு போகிற மாதிரி, நாங்கள் வேலை செய்து பாருங்க என்ன பென்ஷனுக்கு போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு மேலே பாருங்க நாங்கள் அசுரத்தன்மையால் செய்த கர்ம வினை பாவங்கள் பாருங்க எங்களை வேதனைப்படுத்தும் போது திருப்பி நாங்கள் பாருங்க என்ன செய்கிறோம், அந்த கடவுளை நினைக்கிற மாதிரி நரகாசுரன் என்ன செய்தான்னு சொன்னால் எல்லா பாவங்களும் செய்தான் பாருங்க. என்ன சிவபெருமா வரம் கொடுத்தாரு, வரம் கொடுத்தவன் கையிலே பாருங்க வைக்கிற மாதிரி அவர் தான் எல்லாம் கொடுத்த. அந்த பாருங்க உலகத்தில் எங்களுக்கு சாப்பாடு இருந்து எல்லாத்தையும் அவர் தான் கொடுத்த. எங்களுக்கு கனவு நிலை விழிப்பு உறக்க நிலை மூன்று நிலை அவர் தான் பாதுகாக்கிறாரு. ஆனால் நாங்கள் என்ன சொல்லுவோம், நான் இல்லாமல் ஒன்றும் நடக்காது அப்படின்ற மாதிரி தான் நரகாசுரன். அதுதான் நரகாசுரன். நம்ம சொல்லுவோம் நான் இல்லாமல் ஒன்றும் நடக்காது, நான் தான் எல்லாம், நான் எல்லாத்தையும் வாயை வச்சு உறிஞ்செடுப்பேன், எல்லாத்தையும் செய்வேன், சித்தி பற்றி தான் அப்படின்லாம் சொல்லுவோம் தானே. அப்படி சொல்கிற மாதிரி பாருங்க நரகாசுரன் பாருங்க தன்னை மறந்துட்டான். ஆறு கொடுத்த இந்த இதெல்லாம் நமக்கு ஆறு கொடுத்த, இது ஆறு கொடுத்த யோசிச்சு பாருங்க, இது எங்கிருந்து வந்தது?
என்ன பஞ்சபூதம் நிலத்திலிருந்து நம்ம சாப்பிட்ட உடம்பு தான் அது. இது நிலத்துக்கு சொந்தமானது. அந்த உள்ளுக்குள்ள நம்ம இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நாம தான் அங்கிருந்து வந்த நாம. அப்ப நாம பாருங்க, அங்கிருந்து வந்து இங்கே தான் எல்லாத்தையும் எடுத்து இந்த கட்டடத்தை கட்டணுன்னாங்க. சிமெந்து சாமான் எல்லாம் எடுத்து இங்கே தானே கட்டினேன். நம்ம சிமெந்து சாமான் எல்லாம் புறக்கக்குள்ள கொண்டு வந்தா வீடு கட்டுறதுக்கு. அப்படி இதெல்லாம் நம்ம பாருங்க இங்கே தான் எடுத்து சாப்பிட்டு எல்லாம் முடியக்குள்ள பாருங்க எல்லாம் இங்கே தான் சாப்பிட்டு. நாங்கள் வயலோ சாணியோ அது இதை ஒன்றும் கொண்டு வரல. கொண்டு வந்ததா அப்படின்னா பிறக்கக்குள்ள பாருங்க நேச உடுப்பு இல்லாம பிறக்கிறோம் பாருங்க, நேசம் கேட்குறா பாருங்க என்ன உடுப்பு தாங்கண்டா. அப்போ எல்லாம் வந்துருங்க, உடுப்பு எல்லாம் கொண்டு வந்துருங்க, பார்சலா உடுப்பு சாமான் முழுது கொண்டு வரல பாருங்க. அப்படின்னா பெரிய பேக்கோட ஹாஸ்பிட்டல் இடம் இல்லாமல் இருக்கு. வயல் ஒரு பக்கம் அது இது ஒரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலாக கட்டிப்பாங்க. வயல் 10 ஏக்கர் அங்கால வச்சு கொண்டு இங்கால அப்படி எல்லாம் கொண்டு வந்து ஒன்றும் கொண்டு வரல. அப்போ ஆறு கொண்டு வந்து ஆறு தந்து எங்களுக்கு எங்களை படைச்சவன் தந்தவுடனே அவரை மறந்து நான் தான் செய்கின்ற மாதிரி நரகாசூரன் பாருங்க, அவருக்கு நான் தான் எல்லாம் பெரிய ஆளுண்டு இந்த உலகத்தை பாருங்க. ஆறு படைச்சவர், ஆறு படைச்ச கடவுள் படைச்ச உலகத்தை பாருங்க, கடவுள்கிட்ட வரம் வாங்கி என்ன அவர் படைச்ச உலகத்தை அவரே அழிக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் எல்லாரும் போறாங்க. யார்கிட்ட? ஸ்ரீமன் நாராயணன்கிட்ட படுத்துட்டு இருக்கிறாரு. போறாங்க எல்லாரும். இங்கே கொண்ட தொல்லை தாங்கலா பாருங்க, மேல் லோகம் கீழ் லோகம் எல்லாத்துலேயும் தாங்கலா, இவனுக்கு ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு பாருங்க, நான் கிருஷ்ண அவதாரம் பண்ண போறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லா ஃபைலெல்லாம் எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் நாள் பொறுக்கணும், எல்லா ஃபைலெல்லாம் எடுத்துட்டு வந்து இறங்குவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் வரப்போறேன். டிபார்ட்மெண்ட் பாரு, அங்கிருந்து வாரண்டா என்ன எல்லாத்தையும் எடுத்து தானே வரணும், செக் பண்றேன். கொஞ்ச நாளைக்கு இருந்து இங்கே ஆறு ஆறு குற்றம் செய்தா ஆறு ஆறு செய்தா எல்லாரும் கண்டுபிடிக்கிறதுக்காக வரப்போறேன்ட்டு வந்தாரு. யோசிச்சு பாருங்க, ராமாயணத்துல ராமபுரான் பாருங்க, காலில் ஒன்றும் இல்லை, மனித சரீரம் எடுத்து வந்தாரு, காலில் ஒன்றும் இல்லை பாருங்க. இவன் சக்தி வாய்ந்த ராவணன் பாருங்க, கிருஷ்ண பரமாத்மாவோட பாருங்க கடும் பக்தியானால் நாராயணன்ட்ட பக்தியா இருந்தவன். கடைசி தரம் பாருங்க, அவர் போர் செய்யக்குள்ள அவர் சிரிக்கிறார், வாட்டாம் செருப்பும் இல்லை ஒன்றும் இல்லை தேரும் இல்லைன்னு கீழே நிற்கிறான்னு சொல்லி மேல பெரிய ஆள் அவன் பாருங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். இவர் சிரிக்கிறார், சின்ன ஆள் மனித சரீரம் எடுத்து என்னன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம சிரிப்பை பாருங்க, நம்ம வந்து சாமியத்தை வந்து கொஞ்சம் சக்தி எடுத்தோடனே நம்ம சாமிக்கு தலையில வச்சு வா வா அப்படின்னு சொல்லி உறிஞ்சே எடுத்துருவோம் சாமி உங்களையும் அப்படி எடுத்து அப்படின்னு சொல்ற மாதிரி பாருங்க. என்ன அப்படியே பாருங்க சிரிக்கிறார் ராவணன், இவர் சிரிக்கிறார் சின்ன ஆளணி ராமாயண காலத்தை. அதே மாதிரி பாருங்க, எல்லாத்துலேயும் வரம் பெற்றவன் தாயால மட்டும் பாருங்க, பரமாத்மா என்ன மாயக்கண்ணன் என்ன செய்தார்? சிவபெருமானும் என்ன செய்வார்? வரம் கொடுத்த தாயை மட்டும் விட்டேன்டா பகவான் வரப்போறாரு, தாயை வச்சுதான் சங்காரம் பண்ண போறாருன்னு அவருக்கு தெரியும் வரம் கொடுக்க. அப்ப சத்தியபாமா பாருங்க, பூமாதேவியா பிறந்தவர், பூமாதேவியில மகன் தான் நரகாசுரன். அப்ப இப்பிறவியில பாருங்க சத்தியபாமா சரியான கோபக்காரி.
கோபம்னா கடும் கோபம், நடுக கோபமாக தான் இருக்கும். அப்ப இந்த சத்தியபாமா வச்சு தான் பாருங்க சங்காரம் பண்ண போறாரு. உடனே பாருங்க சத்தியபாமா நல்லா நடந்து சிரிக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. என்ன சின்ன ஆள் கிருஷ்ண பரமாத்மா, அவர் பெரிய ஒரு ஆள், அவர் இதெல்லாம் அடுப்பார். என்ன யார்கிட்ட பெற்றவர் சக்தியெல்லாம் சிவபெருமான்கிட்ட மாயை ராவணனும் ஆர்கிட்ட இருந்து எடுப்பார். இந்த அசுரர்கள் எல்லாம் போய் சிவபெருமான்கிட்ட குளர்னா கொடுத்துருவார். இப்போ நம்மளாம் என்ன கடவுள்கிட்ட போய் அம்மாட்ட போய் என்ன இவ்வளவுதான் பாருங்க பாவம் செய்து பாருங்க ஊர்ல என்ன கூடாத குற்றம் எல்லாம் செய்தா தாய் போய் குளர்னா என்ன வேலைக்கு பின்னால வாடா அப்படின்னு கொடுக்குற மாதிரி சிவபெருமான் கொடுத்துருவார் எல்லாத்தையும். அப்படி பாருங்க கொடுத்த வரத்தை பாருங்க வீணாக்குற நாடி நாங்களும் வீணாக்குற நாடி என்ன கடைசியில் என்ன செய்தாரு, அவையே கூட்டிட்டு போறாரு. இவருக்கு சரியா கோபம் பாரு. ஏன்டா அவங்க என்ன அவ்வளவு என்ன சின்ன நம்ம லவ் பண்ணி கல்யாணம் கட்டினா அப்படி இருக்கும். புருஷனுக்கு என்ன பண்ணா கொஞ்ச நாளைக்கு அந்த கல்யாணம் முடிய காட்டிலும் முடிஞ்ச போகிற மூதேசன் டேஸ் அப்படி இல்லை. அவங்க அவ்வளவு லவ் ஏண்டா அவ்வளவு காதல். என்னடா லட்சுமி என்னென்ன சத்தியபாமா நம்மளை போல 3 நாளை தள்ளிட்டு போட்டு போட அக்கலவா அப்படின்னு சொல்ல மாட்டோம். அவங்க அப்படி ஒரு அப்ப பாருங்க என்ன செய்தார் பாருங்க, அவர் மாயையில அவர் சிரிச்சு விடக்குள்ள எல்லாம் என்ன செய்தாரு, விழுந்துட்டார். இது பண்ற மாதிரி கண்ணை முடித்து படுக்கிறாரு அவர் பாட்டு. அப்போ கத்தி கோபம் வந்த உடனே உடனே அஸ்திரம் போடுறான். உடனே அஸ்திரம் பட்ட உடனே பாருங்க மேலிருந்து அவர் இது பண்ணவர் அங்க கீழே அடிச்சுட்டாவு பாருங்க. அஸ்திரம் அடிச்ச உடனே உடனே அப்படி தலைகீழ வந்து கத்தி அம்மாண்டு கத்துறாரு. கத்துற உடனே தாய்க்கு என்னையும் குந்தி களவாத்தான் பிள்ளை பெற்றாவன்னு துர்வாசரோட பாருங்க என்னை சேவை செய்தவர். குந்தி ஒரு பாருங்க ஒரு மாமன்னன் மகள் ராணி குந்தி தேவி பாண்டவருடைய அம்மா. துர்வாசர் சரியான கோபக்காரன். அவருக்கு பாருங்க என்ன சேவை செய்ததால இவர் பாண்டுவ கல்யாணம் கட்டுவார் என்று அறிந்தவர் பாருங்க இவருக்கு 5 வரம் கொடுக்குறார், புள்ள வரம். ஏண்டா பாண்டு கை வச்சால் அவருக்கு மரணம் என்று ஒரு சாபம். குந்திய கை வச்சால் பாருங்க அவருக்கு மரணம், அவருக்கு புள்ள புறக்கான்னு தெரியும். அப்ப 5 வரம் கொடுக்குறார் பாருங்க, 5 வரம் கொடுக்குறார். சூரிய பகவான் பாருங்க, நீ சூரிய மந்திரத்தை நீ சொன்னா சூரிய பகவான் வந்து உனக்கு கற்பே போகாம பாருங்க ஒரு புள்ள பிறக்கும். அடுத்த இந்திரன் அர்ஜுனன் வாயு புத்திரன் பாருங்க ஆறு வீமன் இப்படி பிறக்கும். மற்ற 2 பேரும் பாருங்க அவங்களோட தங்கச்சி அவங்களுக்கு பிறந்தது, அவங்கள சகாதேவர் இப்படி பிறக்க மட்டும் கொடுத்தாரு. இப்ப பாரு நம்ம என்ன செய்வோம் பாரு, சாமித்தே கை வச்சு என்ன வாயில உறிஞ்சிறமா என்ன செய்வோம், என்ன செய்வோம்? சந்தேகம் வந்துட்டு ஜெபிச்சு பார்த்தான். உடனே சூரிய பகவான் வந்துட்டார். சூரிய பகவான் வந்த உடனே பிள்ளைய கொடுத்தார் கையில, கற்புக்கு எதுவும் இல்லாம பிள்ளைய கொடுத்தாரு. இந்த வடிவான பிள்ளை பாருங்க, உங்களுக்கு தெரியும் கர்ணன். உலகத்திலே பாருங்க யாரும் இப்படி பிறக்கலன்னு கிருஷ்ண பரமாத்மாவே அவருக்கு சங்காரம் பண்ணி அழுறாரு பாருங்க.
பகவான் தான் பாருங்க கொடுக்குற, பகவானே பாருங்க கை நீட்டி வாங்குறாரு. உன்னை எப்படிடா நான் பாருங்க வஞ்சகம் கண்ணனடா, நான் வஞ்சகம் செய்த உனக்கு அப்படின்னு அழுறாரு. கீழே கை வைக்கிறார் பாருங்க. பகவான் யார்கிட்டையும் பாருங்க கை நீட்டி வாங்கல, கர்ணன்ட்ட மட்டும்தான். வேண்டாம் கொடுக்குறவன்ட கை மேலே நீங்க வாங்குறக்குள்ள அவர் கொடுத்த கை பாருங்க, ஏன்டா அவ்வளவு தர்மம் செய்யும். உலகத்துல யாரும் அப்படி இல்லை பாருங்க. என்னன்னு சொன்னா இந்திரன் தன்னுடைய கவச குண்டலங்களை கேட்கறதுக்கு வாரான், அதை நீ கொடுத்தே என்று சொன்னா பாருங்க என்ன செத்துருவா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பா சூரியபான் கனவுல சொல்றாரு. காலையில இந்திரவன் வரப்போறான் பாருங்க, என்ன அர்ஜுனனை காப்பாத்துறது. அர்ஜுனன் பாண்டவர் அங்கே கௌரவ பக்கம் நிற்கிறான் அவர். அப்படி இருந்தும் பாருங்க அவர் மாறு வேடத்துல வார இந்திரனுக்கு பாருங்க அப்படி வெட்டி கொடுக்குறாரு. அப்பதான் சொல்ற இந்திரனுக்கு அவன் பாருங்க, இந்திரலோகத்துல எப்படி ஒரு ஆள் இல்லப்பா, நீ பூலோகத்துல இப்படி ஒரு ஆள் இருக்கிறா அப்படி அல்ற எல்லாரும் பாருங்க. அப்படி ஒரு கொடை வள்ளல், அப்படி ஒரு கொடை வள்ளலை பாருங்க சங்காரம் பண்ணும்போது பாருங்க கிருஷ்ண பரமாத்மா அல்றாரு. வஞ்சகம் நான் தான் வஞ்சகம் கண்ணா, எனக்கு தாப்பா அவனுடைய நீ பெரிய ஆளப்பா, உலகத்துல ஒருவரும் இல்லை. கடவுள் பாருங்க நம்ம கை நீட்டுறது. இப்ப நம்ம எல்லாம் பாருங்க கடவுள் அவதாரம் பண்ணி நம்மள்ட்ட கை நீட்டுற மாதிரி நம்ம என்னையும் நம்ம தாண்டா எல்லாம் பெருசு அப்படின்னு சொல்லி அவரே கொடுத்து போட்டு கை நீட்டி பார்ப்பார். நம்மளை போல இருக்கானா இல்லை நரகாசுரமாக இருக்கு. அப்படி பாருங்க அந்த தாய் பாருங்க உடனே என்ன செய்தாரு, அந்த பாசத்தால கர்ணன் அழும்போது பாருங்க அப்படியே பாருங்க அவங்க பட்டு அழுற மாதிரி சத்தியபாமா அம்மாண்டு அப்படி அழுத உடனே பாருங்க அப்படியே அவர் சங்காரம் பண்ணி விளக்குள்ள கிருஷ்ணர் எழுப்பித்தார். முடிச்சுதானே பாருங்க, முடிச்சுட்டாரு. அங்க கர்ணனை பாருங்க அஸ்திரம் விட்டு பாருங்க செத்த பிறகு கிருஷ்ணருக்கு தான் ஏசுறார், நீ சொல்லையும் என்ன ஏசுற மாதிரி பாருங்க இப்ப ஏச போறாங்க. அவர் என்னுடைய மகனை எந்த கையாலே கொல்ல வச்சுட்டேல அப்படின்ட்டு சிரிக்கிறார். அப்படி நீ எங்க கொண்ட பாருங்க அப்படி அர்ஜுனன் பாருங்க அங்க குளறான், நீ என்ன தாத்தாவையும் கொல்ல வச்சு இவரை இந்த அண்ணனையே கொல்ல வச்சு போட்டா கிருஷ்ணா அப்படின்ட்டு. நீ எங்கடா கொண்ட செத்த பாம்பு அடிச்சு போட்டு சும்மா கொண்ட, நீ கொல்லலாமா, அவன் கிட்ட போகலாமா, அவன் சூரியபுத்திரன் மகன், நானும் ஆஞ்சநேயரும் இந்த கிட்ட இருக்கிறதால உனக்கு இந்த பாருங்க நீ எவ்வளவு செய்தா அப்படின்னு சொல்ற மாதிரி அவ அழுது கத்துறா பாருங்க, என் புள்ளைய என் கையாலே பாருங்க இப்ப கொல்ல வச்சுட்டே அப்படின்ட்டு கத்துறா. இறங்கி அப்ப மடியில வச்சு கத்துறேன்னு சொல்றாரு. மடியில வச்சு இது பண்ணக்குள்ள எனக்கு ஒரு வரம் தரணும் பகவானேன்னு சொல்லி பாருங்க. நான் ஆடுற புள்ள பூமாதேவிக்கும் அவருக்கும் பிறந்த புள்ளதான் அவன். நான் உங்கள் ரெண்டு பேரையும் மறந்து பாருங்க, இந்த பூமியையும் மறந்து எனக்கு சாப்பாடு தந்து எல்லாம் செய்த பூமியையும் மறந்து இந்த உலகத்தை படைச்ச பாருங்க ஸ்ரீமன் நாரா உங்களை எல்லாரையும் மறந்து நான் பாவம் செய்தனே அப்படின்னு சொல்லி அழுறாரு.
நம்மெல்லாம் அழுவோம் பாருங்க. நீங்க எல்லாம் ஒரு குற்றம் செய்து ஜெயிலுக்குள்ள போகக்குள்ள பிள்ளைகள் வந்த அளவுக்குள்ள பாருங்க, அந்த ஜெயிலுக்கு போக வச்ச கோபம் உடனே போய் தரும். உங்களை பூட்டின உடனே லொக் போட்ட உடனே வெளியே போய் தருவார். அப்போ உங்களுக்கு பாருங்க, உங்களோட சுய தன்மை வந்து பிள்ளைகள் ஏனப்பா நீங்க இப்படி செய்த அப்படின்னு சொல்லி அழுவமே, அது போல அழுவ அழுவு கஷ்டம் வரக்குள்ள அழுவம் பாருங்க. அப்படி ஒரு அழுகு யாரும் உன் பிள்ளைக்கு பால் கொடுக்காம உங்களுக்கு வேதனை படும்போது நீங்க செய்த பாவம் பாருங்க, அழுற மாதிரி பாருங்க, எப்படி அழுவ நாங்க என் பிள்ளை கத்தும் பாருங்க, அதுதான் பெரிய குற்றம். ஏனென்றா நம்ம செய்யறது பாருங்க, நமக்கு கொடுத்தா அவ்வளவு நோவாராது. நம்ம பிள்ளைகளுக்கு, நம்மளை சார்ந்தவருக்கு, நம்ம பற்றுள்ளவர் கொடுக்கக்குள்ள தான் வேதனை வரும். இந்த பூமாதேவியாகிய பல சக்தி வாய்ந்த பாருங்க, யாரு மிக சக்தி வாய்ந்த பாருங்க சத்தியபாமா அழுறா, என் பிள்ளையை பாருங்க அப்படின்னு சொல்லி அழகுள்ளதான் அவர் பாருங்க சொல்றா, கேட்கிறா அவர். இந்த நன்னாள் பாருங்க, தீப திருநாளா உங்களை எல்லாம் பாருங்க நினைக்கும் போது பகவானே என்னையும் நினைக்கணும், இதுக்கு ஒரு பாக்கியம் கூட அந்த நாளை தீப திருநாள். இந்த நன்னாள்ல பாருங்க நாங்கெல்லாம் ஒரு சங்கல்பம் கொள்ளணும். கிருஷ்ண பரமாத்மா சத்தியபாமாவை கொண்டு பாருங்க என்ன நரகாசுரனை அழித்த இந்த நன்னாள்ல சாஸ்வதமா கிருஷ்ண பரமாத்மா மந்திரங்களின் நான் காயத்ரி காக்கும் கடவுளும் காயத்துக்குள்ள உடலாகிய காயத்துக்குள்ள இருக்கிறான் பாருங்க, காப்பாத்தும் கடவுளாகிய நான் உனக்குள்ள இருக்கிறேன். என்னை பாருங்க காயத்ரி மந்திரம் பாருங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் என்று பாருங்க, நாங்க அதிகாலை தீபாவளி நன்னாள்ல அதிகாலை பிரம்மத்தை யாரும் அடையலாம் சொன்ன மாதிரி பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா தான் பிரம்மம். இந்த பாருங்க இந்த நன்னாள்ல தீப திருநாள் இன்றைக்கு நன்னாள்ல காலை பாருங்க, நான் அதிகாலை 4 மணிக்கு எழும்பி பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சு முழுகி புத்தாடை உடுத்து எங்களுக்குள்ள இருக்க பாருங்க நரகாசுரனை அழிப்பதற்கு ஒரு குரு மூலம் நாங்க இங்க வந்து காயத்ரி ஜெபம் பண்ணி பாருங்க வீற்றிருக்கும் இந்த நன்னாள் ஒளிமயமான இந்த காலம் பாருங்க, ஒளிமயமான காலம் பாருங்க, எதிர்மறை என்ன என் உள்ளத்தை தெரிகின்றது, என் உள்ளத்துக்குள்ள பாருங்க இருக்கிற அந்த ஒளியை ஏற்றக்கூடிய இந்த நன்னாள்ல நாங்கெல்லாம் சபதம் எடுக்கணும் அப்படின்னா, மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சாஸ்வதமா உரைத்த அந்த கிருஷ்ண பரமாத்மா உலகத்தை காப்பாத்துறதுக்காக சத்தியபாமாவை கொண்டு சங்காரம் பண்ணின இந்த நன்னாள்ல நாங்கெல்லாம் பாருங்க எங்களை பாருங்க குடும்பம் பிள்ளைகள் இந்த உலகத்துல பாருங்க எல்லாம் இருந்தும் வாழ முடியாமல் எங்களை பாருங்க வேதனைப்படுத்தும், எங்களுக்குள்ளே இருந்து வேதனைப்படுத்தும் பாருங்க இந்த நரகாசுரமாகிய எண்ணங்களை சங்காரம் பண்ணி இன்றையிலிருந்து வெளிச்சமான ஒளிமயமான எதிர்காலம் வந்து வெளிச்சமா இந்த உலகத்துல எனக்கும் என் குடும்பத்துக்கு இந்த உலகத்துக்கு வெளிச்சமா நாம் வாழணும் அப்படி என்று சபதம் எடுத்து வாழ்ற அந்த நன்னாள்ல எல்லோரும் சேர்ந்து பாருங்க குடும்பத்தோட பாருங்க என்ன இனிப்பு பண்டங்கள் சாப்பாடு எல்லாம் ஒற்றுமையா சாப்பிட்டு பெரியவர்கள், குரு, தாய் பாருங்க, தாய் தந்தை வணங்கி சத்குருவை வணங்கி பாருங்க. இந்த உலகத்தில் பாருங்க, பெரியவர்களை பாருங்க வணங்குங்கள் என்று சொன்னது எங்க இதுகள் மட்டும்தான் பாருங்க. பெரியாரை வணங்குங்கள், நமக்கு வயது மூத்தவர்களை வணங்குங்கள் அப்படின்னா பல வேதனைகள், சோதனைகள், பல வாழ்க்கையில எல்லாத்தையும் கடந்து வந்து வெற்றியா வாழ்ற அந்த பெரியவர்களையும் பாதத்தில் வணங்குங்கன்னு சொன்னா இந்த பாதம் பாருங்க, வேதனைகள் பாருங்க, எல்லா இன்ப துன்பங்களையும் கடந்து வந்த இந்த பாதத்தை இந்த நன்னாள்ல நீ வணங்கும் போது உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார்கள். நீங்க வரப்போற எல்லா துன்பங்கள் வேதனைகளையும் பாருங்க வெற்றி அடைஞ்சி எங்களைப் போல் உயர்ந்த நிலையில வாழ வேண்டும் அப்படின்ற வாழ்த்தும். அதுக்காக தாய் தந்தை குரு என்ன தாய் தந்தை தான் பாரு என்ன தாயே நமக தந்தையே நமக சத்குரு பாருங்க. அதுக்கு பிறகு தெய்வம் பாருங்க. அதுக்கு பிறகு பெரியவர்களை வணங்கி இன்று வீட்டில் போய் எல்லோரும் சந்தோஷமா இன்று நாங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி எந்த நாளும் நாங்கள் இருக்கணும், அது பூராம இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? பிரம்ம முகூர்த்தத்தில் இன்று எழும்பி புத்தாடை உடுத்து பாருங்க, விளக்கேற்றி கடவுளை நினைச்சு அம்மா அப்பாவை கும்பிட்டு இப்படி வந்த மாதிரி நாங்கள் அதிகாலையில் 4 மணிக்கு எழும்பி பாருங்க குளிச்சு மொழிகி காயத்ரி ஜெபம் பண்ணி இந்த காயமத்தை காப்பாற்றும், இந்த உடலை கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை காப்பாற்றும் கடவுள் நம்மளுக்குள்ள உணர்வாயிருக்கிறாரு. அந்த உணர்வுள்ள பொருளை நினைக்கும் போது இந்த உடல் உணர்வற்ற நிலை ஏற்படாமல் வாழும் வரை எந்த ஈவராசருக்கு உணர்வை கெடுக்கிற மாதிரி துன்பங்கள் கொடுக்காம வாழக்கூடிய அந்த தன்மை கொடுக்கக்கூடிய அந்த பகவானை நினைச்சு இன்றிலிருந்து வாழும்போது பாருங்க, வாழ்க்கையில் இன்று புரட்டாதி பாருங்க, இதுவரை நரகாசூரன் பிடிச்சிருந்த மழையே பெய்ய விடாம பிடிச்சிருந்த அந்த அதை இல்லாமாக்கி இன்று தீப திருநாளாகி இன்றைக்கு பாருங்க விவசாயிகள் பாருங்க, அவர்கள் சேற்றில் கால் வச்சாதான் நாங்கள் சோற்றில் கை வைக்கலாம். அப்படி இன்றைக்கு பாருங்க பகவான் பாருங்க மழையும் பெய்ய வச்சு எங்களுக்கு சாப்பாட்டையும் பாருங்க ஒழுங்கா இந்த பூமியில கொடுக்க வைக்கிறதுக்காக எல்லாம் செய்த அந்த பகவானை நினைச்சு பாருங்க இன்றைக்கு நன்னாள்ல ஸ்ரீமன் பகவானே நாராயணா, இன்றையிலிருந்து தெரிந்தும் தெரியாமல் செய்த எல்லா பாவங்கள்ல இருந்தும் இந்த தீபத்திரு நன்னாள்ல நரகாசுரன் பாருங்க இருந்து விடுதலை பெற்று வெளிச்சமாகின மாதிரி எங்களையும் பாருங்க இந்த உலகத்துல எந்த பாவ கர்மங்கள் ஒன்றும் செய்யாமல் நாங்களும் நல்லா இருந்து உலகத்துல வாழும் வரை எல்லா போக சுகங்களையும் பெற்று உலகத்தில் தெரிந்தும் தெரியாமல் செய்த எல்லா உயிர்களும் பாருங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வேதனைகள் எல்லாத்தையும் எடுத்து இந்த உலகத்தில் ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் பாருங்க ஆயுள் ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் கொடுத்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் பாருங்க சங்கல்பம் கொண்டு பகவான் நினைச்சு இன்றைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோம். நிச்சயம் பாருங்க என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞானகுரு பகவான் பல அவதாரங்கள்ல பண்ணவர் இன்று கலியுகத்தில் காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ண அந்த பகவான் எங்களுக்கு ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த மகா மந்திரங்கள். இந்த மந்திரத்தை சொல்லி நீ பிரம்ம முகூர்த்தத்தில் என்னை சுவாசத்தையோ இல்லாட்டி உன் புருவ மத்திய கவனிக்கும் போது உன்னை மட்டுமல்லப்பா, உன் குடும்பத்தில் இருக்க அனைவரும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையை உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சாஸ்வதா உரைத்த அந்த மகா மந்திரம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நன்னாளில் எல்லாரும் சங்கல்பம் கொண்டு இந்த உலகத்தில் ஒரு சாந்தி, சமாதானம், சுபிட்சம் நிறைந்த, தெரிந்தும் தெரியாமல் மக்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. எல்லாரும் உண்டு நாங்கள் பாருங்க சாப்பிட்றோம். பல பேர் இன்றைக்கு பிள்ளைகளுக்கு பால் கொடுக்க சாப்பாடு இல்லாமல் வேதனைப்பட்டு உலகத்தில் எல்லா பக்கங்களும் எல்லா பல துன்பங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் விமோசனம் கொடுத்து அவர்களும் இந்த உலகத்தில் அவர் வாழும் வரை எல்லா போக சுகங்களையும் பெற்று தெரிந்தும் தெரியாமல் செய்த எல்லா பாவ கர்ம வினைகள் எல்லாரும் அகற்றி வாழும் வரை எல்லோரும் பாருங்க ஒற்றுமையா மனித நேயத்துடன் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடு பகவானே அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் இன்றைக்கு சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். நிச்சயம் பாருங்க, பகவான் எல்லோருக்கும் படைச்சவன், எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு வழியை கொடுப்பான். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.